எங்க பார்த்தாலும் கையிலே ஒரு கிளி பொம்மை வைத்திருக்கிறாரே, இந்த கிளி என்பது யார் என்பது ஒரு கேள்வியாக பலருக்கும் உள்ளது. இந்த கேள்வி என்பது எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்து விட்டது என்பதே ஒரு எடுத்துக்காட்டு. வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்துல இருக்கீங்க, எனக்கு ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்பவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்து என்று சொன்னால் குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பெயரையோ இந்த கதையையோ கேட்டுட்டா கூட பெரிய ஒரு பரிகாரமாக, ஒரு நன்மையாக இருக்கும். யார் ஒருவர் இந்த பெயர்களை கேட்கிறார்களோ, சொல்கிறார்களோ, நினைக்கிறார்களோ அவர்களுக்கு குருவினால் ஏற்பட்ட சகல தோஷமும் நீங்கும் என்கிறார்கள். திருப்பி ரீவைண்ட் பண்ணி வேணா ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லிடுங்க. இது வாழ்க்கையிலே கண்ட சத்தியமான ஒரு உண்மை.
ஸ்ரீ வாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பவானி ஆனந்த் சார் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
எல்லா பேட்டிகள்லயுமே பாக்குறோம் உங்க கையில வந்து அந்த கிளி தவறாம இருக்கு, கிளி பொம்மை.
ம்.
ஸோ அதுக்கு என்ன காரணம்?
மிக அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள் சகோதரி. நேயர்களுக்குமே இந்த ஒரு கேள்வி இருக்கலாம். எல்லா பேட்டியிலும் இவரை பார்க்கிறோம், எங்க பார்த்தாலும் கையிலே ஒரு கிளி பொம்மை வைத்திருக்கிறாரே, இந்த கிளி என்பது யார் என்பது ஒரு கேள்வியாக பலருக்கும் உள்ளது. இந்த கேள்வி என்பது எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்து விட்டது என்பதே ஒரு எடுத்துக்காட்டு. அடியேனது குரு என்று சொல்லக்கூடியவர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி என்பவர். இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி தான் கிருஷ்ணருக்கு என்ன சொல்வாங்க, ஒரு நெருங்கிய பக்தனாக விளங்கியவர். நாம் இப்ப ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு படிக்கிறோம். கிருஷ்ணருடைய லீலைகளை எல்லாம் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு ஒரு நூல்ல படிக்கிறோம். இந்த நூலை வெளிப்படுத்தியவர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி தான். வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்துல இருக்கீங்க, எனக்கு ஒரு முன்னேற்றம் வேண்டும், எத்தனையோ ஜோதிடர்கிட்ட போயிட்டு என் ஜாதகமே சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க ஐயா, எனக்கு ஒரு தீர்வே வராதா, எனக்கு ஒரு மாற்றம் ஏற்றம் முன்னேற்றம் வந்து விடாதா என்பவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்து என்று சொன்னால் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் வழிபாடு. மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. எல்லாருக்குமே வசிஷ்ட மகரிஷி அப்படின்னு ஒருவரை தெரிந்திருக்கும். இந்த வசிஷ்ட மகரிஷியோடைய குரு பரம்பரைன்னு ஒண்ணு இருக்கு. இப்பதான் குரு பயிற்சி எல்லாம் நடந்தது. எல்லாரும் ஐயா எனக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பெயரையோ இந்த கதையையோ கேட்டுட்டா கூட பெரிய ஒரு பரிகாரமாக, ஒரு நன்மையாக இருக்கும். வசிஷ்ட மகரிஷி என்பவர் இருக்கிறார். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் என்பவருக்கான கருத்து வேறுபாடுகள்லாம் அறிவீர்கள். வசிஷ்டருடைய தந்தையின் பேர் பிரம்மா. பிரம்மா என்பவர் ஆதி குருவாக இருக்கிறார். காலத்ரய போதிதம் பிரம்மா பிரம்மா, காலத்ரய போதிதம் பிரம்மா பிரம்மா. இந்த காலத்ரய போதித்தம் அப்படின்னா கடந்த காலம், வரக்கூடிய வருங்காலம், நிகழ்காலம், இதன் மூலம் ஏதோ ஒரு செய்தியை எனக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கும் பிரம்மாவே சரணம் என்பதாகும். இந்த பிரம்மாவின் பிரம்ம மானச புத்திரர் என்பவர் வசிஷ்டர். எடுத்த உடனே பிரம்மாவை கற்பனை பண்ணிக்கோங்க. ஓம் பிரம்மாய நமக. அவருடைய மகன் வசிஷ்டர். ஓம் வசிஷ்ட மகரிஷியே நமக. இரண்டாவது அவருக்கு சக்தின்னு ஒரு புதல்வன். ஓம் சக்தி மகரிஷியே நமக. இந்த சக்தி மகரிஷின்றவருடைய மகன் பராசரர். இவர் பெயரை நினைத்தால் நிறைய தங்கம் சேரும்னுவாங்க. ஓம் பராசர மகரிஷியே நமக. அவருடைய மகன் வியாசர். வியாசரை நினைத்தால் கல்வி பெருகும். ஓம் வியாச மகரிஷியே நமக. அவருடைய மகன் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி. வாழ்க்கையில சுகம், கம்ஃபர்ட்ஸ், வீடு, வசதி, வாகனம். ஓம் சுகபிரம்ம மகரிஷியே நமக. யார் ஒருவர் இந்த பெயர்களை கேட்கிறார்களோ, சொல்கிறார்களோ, நினைக்கிறார்களோ அவர்களுக்கு குருவினால் ஏற்பட்ட சகல தோஷமும் நீங்கும் என்கிறார்கள். திருப்பி ரீவைண்ட் பண்ணி வேணா ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லிடுங்க. இது வாழ்க்கையிலே கண்ட சத்தியமான ஒரு உண்மை. இந்த சுகபிரம்ம மகரிஷி என்பவர் ஒரு கிளி வடிவிலே இருக்கிறார். சிவபெருமான் பராசக்திக்கு நமசிவாய மந்திரத்தின் மகிமையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அம்மா பராசக்தி, நா என்ற நம நமசிவாயில வரக்கூடிய நகாரம் என்பது பூமி தத்துவத்தை சொல்லும் அம்மா. மா என்று சொல்லக்கூடியது நீர் தத்துவத்தை சொல்லும். சி என்று சொல்லக்கூடியது நெருப்பு தத்துவத்தை சொல்லும். வா என்பது வாயு தத்துவத்தை சொல்லும். பராசக்தியே யகாரம் என்பது ஆகாச தத்துவத்தை சொல்லும் என்று ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார். நமசிவாய மந்திரத்தின் மகிமையை சொல்ல சொல்ல பராசக்தி அன்னை ஏதோ கண்ணயர்ந்து விட்டாள். ஒரு கிளி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. யார் ஒருவர் நமசிவாய மந்திரத்தின் மகிமையை கேட்கிறானோ அவனுக்கு பிறவிகள் கிடையாது என்பது சத்தியமான உண்மை. அந்த நிலையை அடைந்ததினாலே சுகபிரம்ம மகரிஷியானவர் இறப்பு பிறப்பு என்ற நிலைகளை கடந்து விடுகிறார். சுற்றி இருக்கக்கூடிய தேவரும் மூவரும் ஐயோ வாய்ப்பை இழந்தோமே, சுகபிரம்ம மகரிஷிக்கு கிடைத்த இந்த அளப்பரிய வாய்ப்பு எமக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்துகின்றனர். உடனே சுகர் அருளுகின்றார். சுகர்தம் நாமத்தால் சுகிர்தமாய் உரைக்கின்றோம். அரங்கனது பதம் தொழுது, ஆதிசிவன் பதம் தொழுது, கணேசனது பதம் தொழுது உரைக்கின்றோம். யார் ஒருவர் ஐந்தெழுத்து மந்திரத்தின் மகிமைதனை கேட்கின்றனரோ, உற்ற பொருள் உயிர் பொருள் உள்ளிருந்து கேட்கின்றனரோ, கற்றவர் கற்றா கல்லாதவர் அனைவரும் கேட்கின்றனரோ, நற்றவத்தோர் நமசிவாயத்தின் மகிமையை உணர்ந்ததன் பொருளாலே வாழ்விலே வளம் பெறுவர், தனம் பெறுவர், சிவத்தின் அருள் பெறுவர். தாயினை சேயினை ஈன்ற கன்று போலே யாம் உரைக்கின்றோம், காக்கின்றோம், கற்றவர் மட்டுமே எம்பெருமை உணர்வரே என்று சொன்னார். சுகபிரம்ம மகரிஷி சொன்னதைப் போல யார் ஒருவர் நமசிவாயத்தை உணர்கின்றனரோ எல்லாம் உணர்ந்து விடுகின்றனர். அப்பொழுது சுகபிரம்ம மகரிஷி அந்நிலை தன்னில் நிலைத்திருக்க மிக பெரும் தவநிலைகள் சேர்ந்துவிட அங்கிருந்து கிளம்பினார். கிளம்பி வந்த இடத்தின் பேர் சுகவனபுரி என்று சொல்லக்கூடிய சுவர்ணபுரி என்று சொல்லக்கூடிய சேலத்தில் வந்து அமர்கின்றார். அமர்ந்ததொரு காரணத்தினாலே அகம் மகிழ்ந்து அச்சிவனும் வரம்தனை ஈந்ததொரு நிலை கண்டு கண்டதொரு நிலை கண்டு காணுகின்றோர். இப்பொழுது இதை யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ அவங்களுக்கு சிவனருள் கிட்டிடுமே, சுகனருள் கிட்டிடுமே, கிட்டிடுமோர் காலத்தே கண்டதொரு மொழி உரைப்போம், உரைத்ததொரு பொருளாலே உகந்ததொரு மொழி உரைப்போம், கற்றதொரு பெரும் பயனாய் கனிந்ததொரு பெரும் பயனாய் சிவனருளும் வித்தகனாய் விநாயகனாய் விற்றிருக்க இரட்டை விநாயகனும் கோட்டை விநாயகனும் கோட்டை மாரியும் விற்றிருக்கும் சுகவனபுரி என்று சொல்லக்கூடிய சுகவனபுரி என்று சொல்லக்கூடிய ஸ்வர்ணபுரி தலத்தினிலே சேலத்திலே கோட்டை ஈஸ்வரன் கோயிலிலே அமர்ந்து விட்டான் சுகம பிரம்மமுனியும்தான். வந்ததொரு காலத்தே வகுந்ததொரு மொழி உரைத்தோம். பதினெண்மாறும் வந்து வணங்கி வேண்டி சுகவனர் அருள் பெறவே அப்பா சுகபிரம்ம மகரிஷியே, இனியொரு காலத்தே இனிந்த ஒரு மொழி சொல்லு, கனிந்ததொரு மொழியாலே கனிந்ததொரு மொழி சொல்லு, சொல்லுவாய் அப்பனே என்று உரைக்க உரைத்ததொரு காலத்தே உற்றதொரு மொழியாலே சதுரகிரியும் யாம் சென்றோம். சுகன் வந்து திருப்பி சதுரகிரிக்கு சென்றுட்டார். சதுரகிரி மொழிதன்னில் ரிபுகீதை என்று நமசிவாயத்தின் மகிமையை மக்களுக்கு எடுத்துரைத்தோம். அங்கதான் ஒரு பதினெட்டு சித்தருக்கும் மீண்டும் எடுத்துரைக்கிறார். எடுத்துரைத்த நிலைதன்னில் உகந்ததொரு மொழி உரைத்தோம். உரைத்த பின் திருநனா வாணி கண்டோம். கண்டதொரு நிலையினிலே மண்டலம் மூன்றும் தான் சிவசிவா என்றிருந்தோம். இருந்த பின்னரும் குபேரனும் அத்தலத்தே ஏகி. அதுக்கப்புறம் குபேரன் சுக இதுக்கு வரான், எங்க பவானிக்கு வருகிறார் சங்கமேஸ்வரருக்கு.
சங்கமது நிலை கண்ட குபேரனும் தான் தங்கம் தனம் தானியம் என்று கேட்க ஆதி மொழி உரைத்தோம். உரைத்ததொரு நேரத்தே உகந்ததொரு நேரத்தே காலை பொழுது நிலே எம் பெயர் தன்னை நூற்றி எட்டு முறை ஓதின் பெரும் தனம் கிட்டிடும் என்றுரைத்தோம். அப்போ குபேரனுக்கு அவர் என்ன சொன்னாரா, தினமும் நூற்றி எட்டு முறை யார் ஒருவர் என் பெயரை ஓம் நமோ சுகதேவாய நமஹ என்று சொல்கின்றார்களோ அவர்களுக்கு கிட்டிடும் தனம் என்றோம் கொட்டிடும் பணம் என்றோம். அப்போ எல்லாம் அவனுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போ குபேரனுக்கே தனத்தை ஈந்தவர் யார்? சுகபிரம்ம மகரிஷி. அப்பேற்பட்ட குபேரனுக்கு பணத்தை கொடுத்தவர் நமக்கு கொடுக்காமலா இருப்பார்? எனவே தான் யார் ஒருவர் சுகபிரம்ம மகரிஷியை அனுதினமும் ஒவ்வொரு முறையும் ஓம் நமோ சுகதேவாய நமக ஓம் நமோ சுகதேவாய நமகான்னு கூப்பிடுறாங்களோ, திருவோண நட்சத்திரத்திலே அவதரித்தவர். அப்போ திருவோணத்தான் முன்னின்று வெல்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முன்னின்று வெல்லக்கூடிய தன்மையும் நம்மை முன்னேற்றக்கூடிய தன்மையும். அப்போ சுகரை கேட்கிறாங்க, நீங்க யாரு அப்படின்றாங்க. அவர் சொன்னார், திருமகளுக்கு திரு அட்சரம் சொன்னவன் சுகன் அன்றோ அப்படின்னார். திருச்சானூர்னு ஒரு கோயில் இருக்கு, கரெக்டா சொன்ன திருப்பதி கிட்ட, அது பேர் திருச்சானூர் இல்ல திருச்சுகன் ஊர். அங்கே சுகபிரம்ம மகரிஷி தவம் செய்தார். அன்னை பத்மாவதிக்கு ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திரத்தை சுகர்தான் சொன்னார். சொன்னதொரு காரணத்தால் சுகந்தமாய் அம்மங்கை நல்லாள் வாழ்விலே விளக்கேற்றி நல்வகை நலம் பயக்கும் வல்ல வகை அமைந்ததென்றோனர். அப்ப சுகபிரம்ம மகரிஷி என்ன சொன்னார்னா, நான் தான் பத்மாவதிக்கு நான் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொன்னேன், நான் தான் குபேரனுக்கு எனது நாமத்தை அருளினேன், அதனால் அவனுக்கு பொருள் வளம் வந்தது, கேட்கிறவங்களுக்கும் பணங்காசு சேரப்போகுது, இனிமே ஓம் நமோ சுகதேவாய நமகான்னு சொல்லுங்க, பவானி ஆனந்துக்கும் நல்லது நடக்குது, இனிமே உங்களுக்கும் நல்லது நடக்கும். சிவசிவ.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சகோதரி. அனைத்து நேயர்களுக்கும் அடியேனது பணிவான வணக்கங்கள். சுகபிரம்ம மகரிஷியின் பேரருட்கருணையினால் அனைத்து நலமும் நிகழட்டும். சிவசிவா.